செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறையின் கீழ் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வரும் எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனம் மிகச்சிறந்த இயக்குநர்களையும் தொழில்நுட்ப கலைஞர்களையும் உருவாக்கி வருகிறது. இளங்கலை காட்சிக்கலை எனும் நான்கு ஆண்டு கால பட்டப்படிப்புகளை பயிற்றுவித்து வரும் தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான பட்டப்படிப்பு சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இதன்படி Bachelor of Cinematography, Digital Intermediate Audiography, Direction and Screenplay Writing, Film Editing, Animation and Visual Effects உள்ளிட்ட பிரிவுகளில் பட்டப்படிப்பிற்கான மாணவர் சேர்க்கைக்கு இணையதளம் வழியாக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதுகுறித்த அதிகார இணையதள பக்கத்தில் மாணவர் சேர்க்கைக்கான படிவத்தினை பயனாளர் கையேட்டின் அறிவுறுத்தலின்படி பூர்த்தி செய்து நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணிக்குள் பதிவேற்றம் செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே கலை ஆர்வமுள்ள அனைத்து மாணவ மாணவியரும் குறிப்பிடப்பட்ட பாடப்பிரிவுகளில் சேர்ந்து பயனடையுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.